tirunelveli manonmaniam sundaranar பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடந்தது. கவர்னர் ரவி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். பிஎச்டி முடித்த மாணவி Jean Joseph மேடையில் கவர்னர் கையால் பட்டம் வாங்குவதை வேண்டுமென்றே தவிர்த்துவிட்டு துணைவேந்தர் கையால் பட்டம் பெற்றார். திமுக நிர்வாகியின் மனைவியான அவர் கவர்னரை மேடையில் அவமதித்தது சர்ச்சையானது. அது பற்றிய கேள்விக்கு அவர் பதிலளித்தார்.
I thought தமிழ்நாட்டுக்கு கவர்னர் எதுவுமே பண்ணல தென் ஒரு இது ஒரு திங்கிங் எனக்குள்ள இருந்ததுனால I did not take it from. நான் அவங்க கிட்ட இருந்து அதை வாங்கல. ஸோ வைஸ் சான்சலர் நிறைய பண்ணியிருக்காங்க. அது அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரு லிஸ்டட் இந்த புக். அப்போ I thought I go the next option. My இங்க இருக்க அது பண்ண உடனே நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்றாங்க. ஆக்சுவலி அதுதான் நோட் நோட்டீஸ் பண்ணா I was feeling very சரி, கான்வெகேஷன் நின்னுட்டுனா மற்றவங்க ஏதாவது பாதிக்கப்படுவாங்களோன்னு ஒரு கொஸ்டின் மட்டும் தான் எனக்கு ஓடிட்டு இருந்துச்சு. But when everybody appreciated, so இது எல்லாருக்குமே மைண்ட்ல இருந்திருக்கு, but nobody took one step. So is it a system, the system, can we change the system where Tamil people, தமிழ்ல இருக்கிறவங்கள, தமிழ்நாட்டுக்காரங்கள ரெக்கக்னைஸ் பண்றது நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதுதான் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். தமிழ் தமிழ் பீப்புள், தமிழ்நாட்டுல இருக்கவங்களே ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு சிஎம் இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, they can do that.
மேடையில்
Humble.
Governor governor வந்து என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்லல. He said it's okay, it's okay. Vice chancellor கொடுக்கதான் சொன்னாங்க.
நீங்க அதிகமா வந்து தமிழ்ல வந்து தான் பேச மாட்டீங்க.
நான் தமிழ், நான் வந்து ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றதுனால எனக்கு nine to six job, வேற have to clients கூட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு லாங்குவேஜ் வீட்லயே அப்படி வெளியே அப்படி பைலிங்குவலா தான் பேசுவேன். ஃப்ளூவெண்டா தமிழ்ல கொஞ்சம் கஷ்டம் தான்.
வீட்டுக்காரங்க என்ன கட்சியில?
ஆமா, ஹஸ்பண்ட் வந்து மாநகர துணை செயலாளர் டிஎம்கே.
எங்க?
நாகர்கோவில். ஆமா.
அதனாலதான் அந்த மாதிரி.
அதனாலதான் நிறைய பேர் இருந்திருந்தாங்க எனக்கு டிஎம்கே மெம்பர்ஸ். அப்படி எல்லாம் அப்படி அப்படி கிடையாது. This is my own opinion. அப்படி எல்லாம் எதுவும் கிடையாது.